உங்கள் ஆற்றல் எங்கு செல்கிறது? கடந்த கால யதார்த்தம், எதிர்கால யதார்த்தம் உங்கள் எண்ணங்கள் மூலம் மாறி மாறி செல்கின்றன. நிகழ்கால யதார்த்தத்திற்கு உங்கள் கவனத்தை நீங்கள் திருப்பும்போது உங்களை ஆற்றலை உங்கள் சொந்த அதிர்வுகள் மூலம் நீங்கள் உருவாக்கலாம். உங்கள் மனதை உங்களுக்கு சிறந்ததை எதிர்பார்ப்பதில் வைத்திருங்கள். ஆற்றல் மாற்றப்பட்டவுடன் அது அதன் பழையதை மீண்டும் உருவாக்க முடியாது. உங்கள் எண்ணங்களே உங்கள் விதியை தீர்மானிக்கின்றன. உங்கள் பழக்கத்தை மாற்றியமைத்து ஒன்றுபடுத்தக்கூடிய சக்தி தான் மௌனம். மௌனத்தின் மூலம்தான் எண்ணம், சொல், செயலில் சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். தன் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபர் தன்னை கட்டுப்படுத்த முடியாதவர் என்பதை காட்டுகிறார். வாழ்க்கை ஒரு வட்டம். நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்து எதை முதல்ல ஆரம்பித்தீங்களோ அதுவே அந்த விஷயத்தின் முடிவிலும் இருக்கும். நன்றி, வணக்கம்.